h Vinoth அவர்கள் தான் வந்து தளபதி அவர்களுடைய அடுத்த படத்தை இயக்க போறாரு அப்படிங்குது.
ஆனால் என்ன, முழு ஸ்கிரிப்டை கேட்கல, ஒரு சொன்ன ஒரு லைன் வந்து அவருக்கு பிடிச்சதுன்னு ஓகே, ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன்ட் h Vinoth தான்.
ஸோ இறுதியாக நடிக்க போகிற படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்னணியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட விஜயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா சார் ஸ்டோரியில்?
விஜய்க்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு இது என்னென்னா, கதை விஷயத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் அவருடைய அந்த ஒரு நற்பெயர்னுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பல இயக்குநர்கள், நீங்கள் பேரரசுலேருந்து முருகதாஸ் வரைக்கும் புகழ்ந்து சொன்னது என்னென்னா, விஜய் சார் ஒரு முறை கதை கேட்டார்னா ஒரு கதை கேட்டு முடித்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா ஒரு இருபது டவுட் கேட்பார் அந்த கதை சம்மந்தமாக. அந்த இருபது டவுட்டையும் சொல்லி அதில் ஒரு பதினஞ்சு டவுட் நீங்கள் கரெக்டாக சொல் அதுக்கு அதுக்கான விடையை சொல்லிட்டீங்கன்னா ஷூட்டிங் போகலாம், நான் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு டைரக்டர், அவர் ஒரு ஆர்டிஸ்ட், எங்கே மார்க் பண்ணீங்களோ அங்கே நிற்பாப்பில் அப்படின்போது விஜய் ஓகே பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு பெரிய தலையீடுலாம் இருக்கே இருக்காது.
அதோடைய ரிலீஸ் டேட் பற்றி இன்ன வரைக்குமே யாருமே சொல்லலையே அப்படின்னு ஒரு போயிட்டு இருக்கு. ரிலீஸ் டேட் எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
மகிழ் திருமேனி கிட்ட ப்ரெஷர் பண்ணதே, அஜித் வந்து ப்ரெஷர் பண்ணதுக்கே காரணம் என்னென்னா, விஜய் படம் கோட் வரும்பொழுது vidamuyarchi அதுக்கு எதிராக ஒரு படமாக இருக்கணும், இன்னொரு வாரிசு துணிவா அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த ப்ரெஷர் வந்து அவருக்கு மகிழ் திருமேனிக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா புஷ்பா டூன்னு சொல்லும்போது அந்த படம் வந்து நானூற்றம்பது கோடியில் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படத்துக்கு ஒரு ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஆயிரம் கோடி ரூபா பண்ணியிருக்கு. அந்த டைரக்டருக்கே பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஒரு பீஸ்ட்டு கேஜிஎஃப் மோதல் நிகழ்ந்துடக்கூடாது. கண்டென்ட் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, என்ன வேணாலும் சினிமாவில் உல்டாவாக மாறலாம் இல்லைங்களா.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சினிமா பற்றின பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்க senior journalist Cheyyaru Balu sir நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி thalapathy vijay அவர்கள் கோட் பட ஷூட்டிங்காக கேரளா போயிருந்தாங்க. அங்கே அவங்களுடைய ஃபேன்ஸ் பண்ண ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே அப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கும் போது thalapathy sixty nine யார் கூட சேர போறாரு, எப்படிப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறத ரசிகர் மனசுல ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாட்களா கொஞ்ச நாட்களால நேத்துல இருந்து ஒரு நியூஸ் வந்து சோஷியல் மீடியா எல்லா பக்கமும் வந்து பரவிட்டு இருக்கு சார். h Vinoth அவர்கள் தான் வந்து தளபதி அவர்களுடைய அடுத்த படத்தை இயக்க போறாரு அப்படிங்கிறது சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, ஏறக்குறைய ஹெச் வினோத்தை லாக் பண்ணிட்டாங்க, இவர் தான் அப்படி இயக்குனர்னு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமா வந்து அந்த வெற்றிமாறன்லேருந்து தொடங்கி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. வெற்றிமாறன் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. வெற்றிமாறன் சொன்ன சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் ஹெவியான ஒரு சப்ஜெக்டாக இருந்தது, பொலிட்டிக்கலுக்கு இது தாங்குமான்னு. வெற்றிமாறனுக்கான கமிட்மெண்ட்லாம் இருந்தது. ஏன்னா விஜய் வந்து இப்போ கோட் முடித்தவொடனே டக்குன்னு அந்த படத்தை ஆரம்பித்து அதுக்குள்ளே முடிச்சுட்டு அதுக்குள்ளே அரசியல் பணிகள்லாம் ஆரம்பிக்கணுன்ற விதத்தில் அந்த அவர் சொன்ன ஷெட்யூல்லாம் வந்து வெற்றிமாறனுக்கு ஒத்து வரல. அப்புறம் இது அட்லி கிட்ட பேசினப்போ அட்லிக்கு வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி விஜய் அண்ணா படமா அல்லு அர்ஜுன் படமா அப்படின்ற ஒரு விஷயம். அட்லிக்கு அங்கே ஒரு ஆஃபர், ஹிந்தியில் ஒரு பெரிய ஆஃபர்லாம் வர ஆரம்பிச்சது. ஏன்னா ஜவான் படத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலை போயிட்டு இருக்கும்போது சரி ஹெச் வினோத் ஹெச் வினோத்துக்கிட்ட ஒரு கதை கேட்டு அந்த லைன் பிடிச்சிட்டு ஹெச் வினோத் ஃப்ரீயாக தான் இருக்காருன்னு ஓகே லாக் பண்ணுங்கள், ஒரு எவ்வளோ நாள் ஷெட்யூலு, என்ன மாதிரியான விஷயம். விஜய்க்கும் ஒரு முழு முழு திருப்தி. ஆனால் என்ன முழு ஸ்கிரிப்டை கேட்கல, ஒரு சொன்ன ஒரு லைன் வந்து அவருக்கு பிடிச்சதுன்னு ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன்ட் ஹெச் வினோத் தான் ஒரு முடிவு ஆயிடுச்சு வந்து.
இப்போ ஹெச் வினோத் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் முடிவானாலுமே அது இப்போ நடந்தால் நாளை நான் வரக்கூடிய நாட்களில் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா அது என்ன மாதிரி ஒரு கதைக்களமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்? ஏன்னா ஹெச் வினோத் அப்படி அப்படி அவருடைய படங்கள் எடுத்தாலே அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அது என்ன மாதிரி கதைக்களமாக இருக்கும்?
இல்லை இல்லை உண்மையாக வந்து ஒரு ரியலாக நடந்த சம்பவங்கள், சமகாலங்களில் நடந்த சம்பவங்கள், ஒரு செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்பட்ட சம்பவங்களை தன்னுடைய படங்களாக எடுத்து, அதுவும் வந்து சதுரங்க வேட்டையாகட்டும், ஒரு அந்த மண்ணொலி பாம்பை வச்சு ஏமாத்துறது, ஸ்கேம் பண்ணுறது, அதுவும் சமீபத்தில் நடந்த விஷயங்களை வந்து மக்களுக்கு ஒரு அலர்ட் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தது. அவர் தீரன் அதிகாரம் ஒன்று, குறிப்பாக அந்த பவாரி கொள்ளைக்காரர்கள், முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்தபோது தொடர்ச்சியாக அது அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பெங்களூர் ஹைவேல வந்து நடந்த சம்பவம், அது ஒரு கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவுடைய கொலையாக மாறின பிறகு தான் ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுத்து முன்னாள் காவல்துறை அதிகாரி ஜாங்கிட் தான் களத்தில் இறங்கி, அவர் ஜாங்கிட்டோட கேரக்டர் தான் கார்த்தி பண்ணியிருந்தார். அந்த படம் அது ஒரு ரியல் விஷயத்தோட கனெக்ட் ஆக தான் அந்த படம் தீரன் அதிகாரம் ஒன்றுலாம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. நீங்கள் துணிவு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஸ்கேம் மாதிரியான ஒரு விஷயங்கள், ஒரு வங்கியில் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள், உங்களுடைய கிரெடிட் கார்டு முதல் கொண்டு டெபிட் கார்டெலாம் எப்படியெல்லாம் வந்து ஏமாற்றப்படுகிறீர்கள் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான ஒரு படமாக ஒரு துணிவு படம் இருந்தது. இப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஹெச் வினோத் வந்து லாக் பண்ண ஒரு ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கமலஹாசன் ரொம்ப நாள் அந்த ட்ராவல் நடந்துக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கூட வெளியே பேசியிருந்தாங்க, ஒரு விவசாய அரசியல் பேசக்கூடிய படமாக அந்த படம் இருக்கும் அப்படின்னு. நெல் ஜெயராமன் அவருடைய கதை இது, அவருடைய பயோபிக்கு இல்லைன்னா அவரது வந்து அந்த நெல் ஜெயராமனுடைய கதையை கொஞ்சம் டச் பண்ணிவிட்டு மீதி வந்து விவசாய அரசியல் பேசக்கூடிய படமாக இருந்தது. அப்புறம் கமலஹாசனுக்கு ஹெச் வினோத்துக்குமான அந்த விவாதங்கள்லாம் கூட நடந்துட்டு இருந்தது. அதில் கூட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை வந்து மீட் பண்ணிவிட்டு ஹெச் வினோத் உட்காந்து பேசி டெய்லியும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போவார் வந்து. அப்படியே வந்து இவர் வந்து வெளியே வழி அனுப்புறதுக்கு வந்திருக்காரு. வந்தவொடனே இவர் கொஞ்சம் இப்படின்னு ஹெச் வினோத் பார்த்துருந்துருக்காரு. எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாரு. ஆட்டோவில் வந்தேன் சார், ஆட்டோ பிடிக்கிறதுக்காக வந்திருக்கணுன்னு அவருக்கே ஒரு மாதிரி ஆகி இமீடியட்டாக ஒரு காரு ஒரு டிரைவரும் ஏற்பாடு பண்ணி, நீங்கள் வந்து போகிற வரைக்கும் இந்த காரின் டிரைவரும் யூஸ் பண்ணிக்கங்க, நீங்கள் அதுக்கு நான் என்ன பேமெண்ட்டு நான் கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொன்ன விஷயம்லாம் இருக்குது. ஒரு ஒரு இயக்குனர் வந்து இத்தனை ரெண்டு படம் கொடுத்த ஒரு இயக்குனர் அவர்கிட்ட சொந்த கார் இல்லையான்னு தெரியல வந்து இப்படி இப்படி ஆட்டோவில் வந்திருக்காருன்றவர். அப்புறம் அந்த கதை எங்கே இதுவாச்சுன்னு தெரியல. அப்புறம் அந்த ஹெச் வினோத் வந்து வெளியேற்றப்பட்டார், இல்லை இது வந்து அந்த படம் வந்து ட்ராப் ஆகி போச்சு, இப்படி பல விஷயங்கள் சொன்னால் கமல் தரப்பில் இருந்ததுன்னா இல்லை அந்த படம் இருக்குது, தற்சமயம் அதை வந்து ஹோல்டிங்கில் வச்சுருக்கோம் இந்த S K twenty one, S T R forty eight, அப்புறமா வந்து தக் லைஃப், இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்கிறதுனால அது என்ன காரணத்துக்காக அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு சமயம் உண்மையிலேயே ட்ராப் ஆகிடுச்சா, இல்லை அந்த கதையை வந்து வேறு ஹீரோ வச்சு பண்ணிவிடுங்க அப்படின்னு கமலஹாசன் ஏதாவது, இப்போ தேசிங்க பெரியசாமிக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண வச்சிருந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு கட்டத்தில் நீங்கள் யாரையாவது வச்சு பண்ணிக்கோங்க, இந்த கதை கதை நல்ல கதை தான், பட் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு அவர் நேரடியாக சொல்லலை, இவர் அந்த அளவுக்கு பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு வெயிட் பண்ணி பார்த்துருந்துக்கிறார். அது கடைசியில் வந்து சிலம்பரசனுக்கு வந்து இப்போ எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டை இன்னும் அது கூட ஆரம்பிக்கலை, ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. ஒருவேளை கமலஹாசன் நீங்கள் வேறு யாராவது வச்சுங்க தம்பி, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னது தான் விஜய்க்கு வந்திருக்குதா, இல்லை கமலஹாசனே விஜய்யோடைய பேரை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரா? ஏன்னா பல மேடைகளில் விஜயை வந்து விட்டு கொடுக்காத ஒரு நபர் கமலஹாசன். இவர் எதுவும் பேசாமல் இருக்காருன்னு நினச்சிடாதீங்க, எல்லா வித்தையும் கற்றுக்கிட்டு வந்து அதை செய்யக்கூடியவர் அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நபர். கமலஹாசனுக்கு வந்து விஜய் ரொம்ப பிடிக்கும்.
பத்தாவதுக்கு ரெண்டு பேருமே இப்போ அரசியல் களத்தில் இருக்காங்களே சார்.
ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆமாம், மக்கள் நீதி மய்யம் சார்பாக இப்போ திமுகவுக்கு அவர் ஓட்டு சேகரிப்பில் இன்னைக்கு கூட திருச்சியில் இருக்கார் வந்து. இவர் ஒரு பக்கம் அரசியலுக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ளப் போகிறார். அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து விஜயோடைய கட்சிக்கு கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கூட ஒரு ஆதரவு கொடுக்கலாம், தன் தம்பிக்கு வந்து பிரச்சாரத்துக்குள்ளே அவர் வரலாம். சரி, அது எப்படி வேணாலும் நகரலாம். நீங்கள் கேட்டது வந்து தளபதி அறுபத்தி ஒம்பது h vinoth தான் ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. இது அரசியல் பேசக்கூடிய கதையாக இருக்குமா, நெல் ஜெயராமனுடைய வாழ்க்கை வரலாறு இருக்குமா, ஒரு விவசாய அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்குமா? நிச்சயமாக தளபதி அறுபத்தி ஒன்பது ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும்.
இப்போ thalapathy sixty nine அதுக்கப்புறமா அவர் கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுக்கிறாரு ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ்குள்ளே போகிறதுனால. ஸோ இறுதியாக நடிக்க போகிற படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்னணியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட விஜயோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா சார் ஸ்டோரியில்? அதாவது கதை இதில் அவர் வந்து தலையிட்டு கண்டிப்பாக இதில் வந்து இப்போ ஹெச் வினோத்துக்கே இல்லைனாலுமே அவரோட ஸ்கிரிப்டில் இல்லை இங்கே கொஞ்சம் பாலிட்டி பாலிடிக்ஸ் என்டர் பண்ணலாம், உள்ளே இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு விஜய் தரப்புலேருந்து சொல்லுவாங்களா சார்?
இல்லை, விஜய்க்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு இது என்னென்னா, கதை விஷயத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் அவருடைய அந்த ஒரு நற்பெயர்னுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பல இயக்குநர்கள், நீங்கள் பேரரசுலேருந்து முருகதாஸ் வரைக்கும் புகழ்ந்து சொன்னது என்னென்னா, விஜய் சார் ஒரு முறை கதை கேட்டார்னா ஒரு கதை கேட்டு முடித்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா ஒரு இருபது டவுட் கேட்பார் அந்த கதை சம்மந்தமாக. அந்த இருபது டவுட்டையும் சொல்லி அதில் ஒரு பதினஞ்சு டவுட் நீங்கள் கரெக்டாக சொல் அதுக்கு அதுக்கான விடையை சொல்லிட்டீங்கன்னா ஷூட்டிங் போகலாம், நான் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு டைரக்டர், அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு, எங்கே மார்க் பண்ணீங்களோ அங்கே நிற்பாப்பில், எந்த வித இதுவும் தலையீடும் இருக்காது. அது காரணம் என்னென்னா, ஒரு இயக்குனருடைய மகன், அவர் ஒரு பழைய பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், ஒரு நடிக்கிறதை தாண்டி ஒரு டைரக்டராக இருக்கிறது தான் பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை எங்கள் அப்பா மூலிமா நான் கண் முன்னே பார்த்துருக்குறேன். நான் அப்படி டென்ஷன் ஆவார். ஏற்கனவே எஸ்ஏசி பயங்கர டென்ஷன் பார்ட்டி, டென்ஷன் ஆவார். அடுத்த ஆர்டிஸ்ட் வரலன்னா இதுவாக கதை யோசிப்பார், லொக்கேஷனுக்கு வந்து இது பண்ணுவார். அதை நான் பார்த்து வள ஒரு இயக்குனர் மகனாக பார்த்து வளர்ந்ததுனால இயக்குநர்கள் விஷயத்தில் நான் வந்து தலையிட மாட்டேன்னு. இப்போ h.வினோத் மாதிரியான ஒரு நபர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டில் வந்து ஒரு தெளிவு இருக்கும் அவர்கிட்டலாம் வந்து. ஒரு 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 நிகழ்கால சம்பவங்கள், ஒரு நடந்த ஒரு விஷயங்களை ஏதாவது ஒன்று எடுக்கிறாரு. ஒரு அரசியல் நிகழ்வை, ஒரு இந்திய அளவில் நடந்ததோ, ஒரு தமிழ்நாட்டு அளவில் நடந்ததோ, ஒரு தென் மாநிலத்தில் நடந்ததோ ஏதோ ஒன்று எடுத்து பண்ணுறாருன்னு வச்சுங்க, அதில் ஒரு நீட் இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்கிரிப்ட். அப்படின்போது விஜய் ஓகே பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு பெரிய தலையீடெல்லாம் இருக்கே இருக்காது. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஒரு பக்கம் thalapathy sixty nine அதோட ஹைப் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்போது அவரோட அறுபத்தி எட்டாவது திரைப்படம் கோட் திரைப்படத்தை பற்றி பெருசாக எங்கேயுமே பேச மாட்டாங்க அப்படின்னு ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும்போது அதோடைய ரிலீஸ் டேட் பற்றி இன்ன வரைக்குமே யாருமே சொல்லலையே அப்படின்னு ஒரு போயிட்டு இருக்கு. ரிலீஸ் டேட் எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் சார் கோட் திரைப்படம்?
இல்லை, அது இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ரிலீஸ் டேட்னு சொல்லும் பொழுது ஏன்னா மகிழ் திருமேனிக்கிட்ட ப்ரெஷர் பண்ணதே, அஜித் வந்து ப்ரெஷர் பண்ணதுக்கே காரணம் என்னென்னா, விஜய் படம் கோட் வரும்பொழுது vidamuyarchi அதுக்கு எதிராக ஒரு படமாக இருக்கணும், இன்னொரு வாரிசு துணிவான அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த ப்ரெஷர் வந்து அவருக்கு மகிழ் திருமேனிக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கோட் படத்தை ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இந்த டாக்கி போர்ஷன் முடிச்சிட்டாங்க அவங்க. இதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். அந்த படத்துக்கு அதிகமாக போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தான் வேலை இருக்குது. ஏன்னா ஒரு டைம் ட்ராவலர் படம், ஒரு அப்பா மகன் சம்மந்தப்பட்டது, ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு அவங்க லாக் பண்ணுற இருக்கிற அந்த டேட்டில் இன்னொரு ஒரு பெரிய படம் ஒன்று வருது.
எந்த படம் சார்?
அது நம்ம தமிழ்நாட்டு தமிழ் பேசுகிற படமாக இல்லைனாலும் வந்து ஒரு பேன் இண்டியா படமாக ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கலக்கு கலக்கிட்டு போன படம் வந்து புஷ்பா படம். புஷ்பா டூ வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா புஷ்பா டூன்னு சொல்லும்போது அந்த படம் வந்து நானூற்றம்பது கோடியில் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படத்துக்கு ஒரு ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஆயிரம் கோடி ரூபா பண்ணியிருக்குது. அந்த டைரக்டருக்கே பார்த்திங்கன்னா நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க அவங்க. நூறு கோடி கொடுத்துருக்காங்க சுகுமாருக்கு வந்து. இது காரணம் அந்த ப்ரீ பிஸ்னஸ் பண்ண உடனே அப்படி மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. அதனால் அந்த பெரிய படமாக அந்த புஷ்பா டூ ஒரு பேன் இண்டியா படமாக வரும்பொழுது இது இப்போ இந்த டைமில் ரிலீஸ் பண்ணுறது சாத்தியமாக? மறுபடியும் ஒரு பீஸ்ட்டு கேஜிஎஃப் மோதல் நிகழ்ந்துடக்கூடாது. கண்டென்ட் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன வேணாலும் சினிமாவில் உல்ட்டாவாக மாறலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். அன்னைக்கு வந்து பீஸ்ட்டும் கேஜிஎஃப்பும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆச்சு. பீஸ்ட் என்ன தான் வசூல் எடுத்தாலுமே கேஜிஎஃப் தான் அதிக வசூலும் எடுத்தது. மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பும் பெற்றது கேஜிஎஃப் தான் இருந்துச்சு.
இல்லை இல்லை ஒரு கட்டத்தில் ஸ்க்ரீன்ஸே மாற ஆரம்பிச்சது இல்லை உங்களுக்கு வந்து. பீஸ்ட் போட்ட இடங்கள்லாம் வந்து ஸ்க்ரீன்ஸை வந்து கேஜிஎஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வந்து.
ஆமாம் சார், நம்ம தமிழ்நாட்டிலேயே அப்படி கொண்டாடினாங்க கேஜிஎஃப்.
ஆமாம், அது அது உண்மை, அது மறுக்க முடியாது வந்து. அது விஜயே ஒத்துக்கிட்டார் வந்து. அந்த மாதிரியான ஏதாவது வந்து, ஏன்னா நீங்கள் கேஜிஎஃப் அப்போ எதிர்பார்க்கல வந்து. இப்போ வந்து புஷ்பா ஒன்னுடைய அந்த வெற்றி என்னன்னு தெரியும். அதனுடைய லீடாக வந்து பகத் பாசில் என்ன பண்ண போகிறாரு அவர், ஒரு ஒரு சஸ்பென்ஸாக தானே புஷ்பா ஒன்றில் விட்டுருப்பாங்க வந்து. பகத் பாசில் என்ன மாதிரியான ஒரு வில்லத்தனம் பண்ண போகிறாரு, அவர் என்ன பண்ண போகிறாரு, இவர் வந்து அல்லு அர்ஜுன் எப்படி அடுத்து ட்ராவல் பண்ண போகிறாரு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஊரில் இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு வந்து இது பண்ணின அப்புறம் வந்து நம்ம இது திருச்செந்தூர் பக்கத்தில் என்னது இது முத்தாலம்மன் கோயிலுக்கு இந்த விழாவுக்கு இது அந்த ம நீங்கள் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயில் விழாவுக்கு போட்டு மர ஒரு கெட்டப்லாம் வந்து ஒரு போஸ்டர் விட்டுருந்தார். உண்மையிலே புஷ்பா டூ மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ரீ பிஸ்னஸாக ஒரு ஆயிரம் கோடி அந்த படம் பண்ணியிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் கோட் படத்தை விடுறது சரியா அப்படின்னு அது நிச்சயமாக வந்து விஜயை ஒத்துக்க மாட்டார், ப்ரொடக்ஷன் கம்மியாக ஒத்துக்க மாட்டாங்க அது. அதனால் ஆகஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் தள்ளி போகலாம் அது.
இன்னொரு நேர்காணலில் பல அப்டேட்ஸோட சந்திக்கலாம். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.